வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. சித்தர் வாக்கு, விஜய் சந்திக்க போகும் பிரச்சனைகள், சோதனையோ சோதனை இல்லை சாதனையோ சாதனையா? 101% இதாங்க நடக்க போகுது. நம்ம ஐஸ் வெள்ளியங்கிரி சாமியார் சொன்னார் அப்படின்ற ஒரு கணக்கோடு ஆரம்பிப்போம். இப்போ நம்ம விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பித்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரஜினி கூட ஜகா வாங்கிட்டு எஸ்கேப் ஆனார். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு 10 வருஷம் பேக்ரவுண்டை வச்சு அதுக்கப்புறம் அதனுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தார். வந்து பேரை அனௌன்ஸ் பண்ணாரா இல்லையோ, அங்கேயே தகத்துக்கு தான் என்னாச்சு, தமிழக வெற்றி கழகம் இக்கு இல்லை அப்படின்ட்டானுங்க. உடனே சரி ரைட் ஓகே திரும்ப ரீவேல்யூஷனை போடுறா அப்படின்ற மாதிரி திரும்ப எடுத்துகிட்டு போய் இல்லை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு மாற்றினார். இதுவே பார்த்தா எப்படி இருக்குன்னா, படத்தில் நீங்கள் என்னத்தான் செஞ்சாலும் சரி, களத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சரி, விஜய் சந்திக்க போகும் சோதனை இல்லை அதையே வந்து சாதனையாக மாத்துறாரா இல்லை மிகப்பெரிய வேதனையோ வேதனையாக மகர போதான்னு பார்ப்போம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ஆகணும் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு உள்ளே வந்தார். ஆனால் சூப்பர் ஸ்டார் பட்டம் கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் அரசியலுக்கு குதிச்சுட்டாரு. ஏன்னா மனசுக்குள்ளே ஒரு எம்ஜிஆர்னு நினப்பு இருந்தாலும் நம்ம விஜய் அவர்களை பாராட்டணுங்க. ஏன்னா எல்லா நடிகர்களும் இன்க்ளூடிங் எம்ஜிஆர் அவர்கள் முதற்கொண்டு இந்த அளவுக்கு பீக்கில் இருக்கும்போது யாரும் உள்ளே வரல. அந்த ஒரு விஷயத்தில் நம்ம விஜயை பாராட்டியே ஆகணும். ஸோ இப்போ விஜய் வந்து எந்த அளவுக்கு என்ன ஆக போகிறாரு இந்த 2024 எலெக்ஷனு அது ஒரு பக்கம் போகிறத போகட்டும், ஆனால் நாங்கள் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு தான் வருவோம் அப்படின்னு சொன்னார்ல, என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அண்ணாமலையா இல்லை இந்த பக்கம் சீமாஞ்சியா இல்லை இவர் எந்த அளவுக்கு இவருடைய ஓட்டு வந்து திமுகவும் அதிமுகவும் பாதிக்க போகுதுன்றது பல விஷயங்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இல்லை இவர் பிஜேபி ஏடிஎம்மா, என்னையா ஏடிஎம்னு சொல்லிட்டீங்கன்னு கேட்கலாம். இன்னொருத்தர் பி டீம் இருக்காரு, இவர் ஏ டீம்ன்றீங்க. ஆமாங்க, பல விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனலை ariseroby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, அதாவதுங்க இந்த அரசியல் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யூடியூப்பில் நம்ம அண்ணன் இருக்கார் பாருங்க, எலும்பு துண்டை வாயில் கவ்விட்டு இருக்கிற மாதிரி. இவர் பேசுகிற பேச்சு கொஞ்சம் நஞ்சம் பேச்சு கிடையாதுங்க. அதாவது போன எலெக்ஷனில் இவர் பேசின பேச்சில் சீமாஞ்சி நான் தமிழர் கட்சின்றதே ஒரு கட்சி இல்லாமல் ஆக்கிட்டாப்ல. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவை பயங்கரமாக பேசினார். ஏன்னா அங்கே பிஜேபி கிட்ட நடுவில் ஒரு எலும்பு துண்டு போட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இவர் தான்ப்பா அடுத்த ஜனாதிபதி, எங்கே அமெரிக்க ஜனாதிபதி ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. சரி, என் மண் என் மக்கள் அப்படின்னு இவர் பாத யாத்திரை போனாரே, அதெல்லாம் மக்களுக்கு பெருசாக தெரியலைங்க. ஆனால் ஒரு போட்டு போட்டாரு பாருங்க, போட்டான் கோட்டுன்னு, அங்கே தங்க நிற்கிறாரு எங்கள் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. மேலும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சீமாஞ்சியை தாடி விட்டுக்கிட்டு சித்தர் மாதிரி தெரிகிறாரு. என்னன்னு கேட்டால் அடுத்த படத்தில் நடிக்கிறதுக்காக வேஷம், இதான் கெட்டப்புன்றாப்ல. ஏயா, திரைப்படங்களில் இருக்கிறவங்க எவனும் அரசியலுக்கு வரக்கூடாது, இந்த ரஜினி, விஜய், கமல் இவனுங்க எல்லாரையும் அடிக்கிற அடியில் செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசின மனுஷன் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாருன்னு தெரியல. இப்போ திடீர்னு பார்த்தா கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி தாடியை விட்டு கேட்டால் அடுத்த படத்தோட கெட்டப்புன்றாப்புல. என்னத்தான் நடக்குது, ஒன்றுமே புரியமா மாட்டேங்குதுல. வாங்க என்னன்னு தான் பார்ப்போம். ஆம் நண்பர்களே, இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சீமான்ஜி அடுத்து விஜய், இவங்க ரெண்டு பேர் தான் மிகப்பெரிய அளவில் அடுத்த முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் வருவாப்பில், அடுத்தது நம்ம சீமான்ஜி அண்ணன் தான். அதாவது யூடியூப் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் களத்தில் மக்களுக்காக போய் பாடுபட்டு மக்களுக்காக போய் செஞ்சு அதில் வந்து பேர் எடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பிராண்டடான நேம் வச்சுருக்காங்க திமுகவும் அதிமுகவும். நடுவில் பாஜகக்குன்னு ஒரு சில கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருந்த இடத்தையும் நம்ம அண்ணாமலை இருக்கார் வருங்க, டோட்டலாக டேமேஜ் ஆகிட்டாப்புல. இப்போ விஜயோட வருகையை பார்ப்போம். இது யாருக்கு லாபம், யாருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது விஜய் வந்து ஒரு பக்கம் எழுச்சி மாதிரி காமிக்கலாம், ஆனால் சீமாஞ்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. ஆமாங்க, டோட்டலாக அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பக்கம் அண்ணாமலை இப்போ கிட்டத்தட்ட அவர் பலியாடாக இருக்கார். எப்போ கோட்டை வந்து பிரியாணி ஆக போகிறாங்கன்னு தான் தெரியலை. ஆனால் அந்த பிரியாணி ஆக்குறாங்களோ இல்லையா, அதுக்கு முன்னாடி எலும்பு துண்டை கடிச்சிட்டு இருக்கிறாரு நம்ம சவுக்கண்ணே. இவர் எல்லாருக்கும் பேசுவாருங்க. திடீர்னு பார்த்தா திமுகவுக்கு பேசுவார், திடீர்னு பார்த்தா அதிமுகவுக்கு பேசுவார், திடீர்னு பார்த்தா பிஜேபி பேசுவார். இப்படி சுற்றி முற்றி முற்றி வந்து வந்து கிட்டத்தட்ட ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்தவன் எப்படி இருப்பானோ, ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்தால் காரு வாங்கலாமா, அந்த ஒரு பெரிய ட்ரெண்டிங்கை உண்டாக்குனாரு நம்ம அண்ணன் தான். சரி நல்லா இருந்தால் சரி அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். இப்படி தான் போய்கிட்டு இருக்குது அரசியல். ஆனால் விஜய் ஒன்று நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? கடந்த காலம் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பாக்கியராஜ், நம்ம டி ராஜேந்தர், நம்ம சரத்குமார், நம்ம ராமராஜன், நம்ம நவரசநாயகன் கார்த்திக், இவங்கெல்லாம் வந்து என்ன அக்கப்போரானாங்கன்னு தெரியும். மேலும் பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் இவர் பவன் கல்யாணுக்கு எப்படி அடி விழுந்தது அதுவும் பார்த்தா தெரியும். சிரஞ்சீவியாவது தப்பிச்சுக்கிட்டாரு. சரி, சிரஞ்சீவி தப்பிச்சுக்கிட்டாரு, பவன் கல்யாண் மாட்டிக்கிட்டாரு. விஜய்க்கு என்ன ஆகும்னு பார்த்தா வளர்த்து விட்ட நம்ம அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய மாசு அவர் இறந்தப்போ தான் பல பேருக்கு புரிஞ்சுது. அந்த விஜயகாந்தோட இறப்புக்கு போன நம்ம விஜய்க்கு செருப்படி மிஞ்சினது தான் மிச்சம். இது வரலாறு பேசும். இது உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அது எதுக்கு அடித்தான், எப்படி அடித்தான், எதற்காக அடித்தான், எவன் அடித்தான், எப்போ அடித்தான், எங்கே அடித்தான், அதெல்லாம் இதுன்னு கிடையாது. வரலாறு எப்போ இருந்தாலும் அது வரலாறு தான், அதை மாற்றவே முடியாது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போய் அடி வாங்குறாப்புல அப்படின்னா செருப்பை தூக்கி வீசுகிறாங்க. அதுவும் இல்லாமல் அவர் சூப்பர் ஸ்டார்னு வேற சொல்கிறாங்க, அவருக்கு ரசிகர் பட்டாலும் அதிகன்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் செருப்பு வந்து உழுதுனா இவருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது பார்த்துக்கோங்க. அப்படி என்ன பெரிய துரோகத்தை செய்து விட்டார் விஜயகாந்துக்கு? விஜயகாந்த் மூலமாக தான் விஜய் யாருன்னே நமக்கு தெரியும். ஆனால் விஜயகாந்த் பையனுக்காக ஒரு இது கேட்டிருக்காங்க, ஆப்ளிகேஷன். தம்பி, நம்ம பையன் வந்துட்டு இருக்காப்புல சண்முக பாண்டியன், அவர் கூட ஒரு படத்தை நடிப்பான்னு கேமியோ ரோலு. ஆனால் அண்ணன் நடிக்க மாட்டேன்னு சொல்லாமல் அப்படியே அவாய்ட் பண்ணியிருக்காரு. அது அன்னைக்கு பெருசாக இல்லை, இன்னைக்கு அரசியலுக்கு வந்த உடனே அண்ணனுக்கு வச்சாங்கல்ல ஆப்பு, அதுதான் அந்த ஒத்த செருப்பு இருக்கு பாருங்க, அது பெரிய லெவலில் பேச ஆரம்பிக்க. சரி, ஒத்த செருப்பை மறந்துட்டோம் அப்படின்னே வச்சுக்கலாமே. சரி, ஒத்த செருப்பு, thalapathy vijay மீது செருப்பு வீச்சு, யார் அந்த மர்ம நபர், செருப்பு வீச்சுக்கு காரணம் இதுதானா, இப்படின்னா பல விஷயங்களை போட்டு தாளிச்சு எடுக்கிறாங்கல்ல. என்ன காரணம்? விஜய் மீது அந்த அளவுக்கு விஜயகாந்த் ரசிகர்கள் ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படி ஒரு பக்கம் விஜயகாந்த் ரசிகர்களும் எதிர்ப்பு, ரஜினி ரசிகர்களும் எதிர்ப்பு, கமலுக்கு சொல்லவே தேவையில்ல, ரசிகர்கள்லாம் பெருசாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் ரசிகர் பட்டாளத்தை வைத்து மட்டும் விஜய் அவர்கள் தேர்தலை சந்திக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சரி, இப்போ அண்ணன் வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம சவுக்கு அண்ணன் மாதிரி பல பேர் பேசுவாங்க இவருக்காக. பாருங்க, நம்ம அண்ணன் தலை நம்ம எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, சீமாஞ்சி, என் வாக்குகளை விஜய் பிரிக்க முடியாதுன்னு நீ சொல்லும் போதே தெரியுது, உன் வாக்கு ஜோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவாங்க. தாடியை வச்சுக்கிட்டு திரியிறாரு பாருங்க. இந்த பக்கம் தலைவா கெட்டப்பில் இவர் வர்றதை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது. அண்ணாமலை இந்த பக்கம் வந்தது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தலைவராக மட்டும் ஆனது இல்லாமல் இப்போ அவர்னால அந்த கட்சி முன்னேறிச்சா இல்லையோ, ஆனால் அவர் வயிறு மட்டும் நல்லா முன்னேறி இருக்குங்க. எப்பா ஓவராக முன்னேறி இருக்குதுன்னே சொல்லலாம். அதுவே அவர் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது உடம்பை ட்ரிம்மாக வச்சுருந்தார் மனுஷன். பிஜேபியில் சேர்ந்த உடனே காசும் பெருசாச்சு, வயிறும் பெருசாச்சு. இந்த பக்கம் சீமாஞ்சிக்கு இனிமே நோ கலெக்ஷன், நோ கமிஷன் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் இளைய thalapathy vijay. தம்பி விஜய் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு அப்படி சொன்னவர் இப்போ யார் வேணாலும் ஜனநாயகத்தில் வரலான்னு மாற்றுவார். அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து நானும் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவார். விஜய் வந்து முதல்வராக கூட இருக்கலாம், நான் அப்படியே ஒட்டிக்கிட்டு துணை முதல்வராக கூட இருந்து தம்பிக்கு ஆலோசனைலாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த காமெடியை யாராலையும் ஜீரணிக்க முடியாது. ஸோ சீமாஞ்சியோட இந்த அரசியல் பயணமானது இந்த எலெக்ஷனோடையே முடிஞ்சு போச்சு. ஏன்னா பல பேர் எட்டிட ஓடிட்டு போயிட்டுருக்கானுங்க. விட்டா போதுண்டா சாமி, நாம் தமிழர் கட்சியும் வேண்டாம், சீமாஞ்சியும் வேண்டாம் அப்படின்னு. இதுக்கு நடுவில் ஒன்று சாட்டை திருமுருகன் ஒன்று தெரியுது பாருங்க, அது அந்த கட்சியை டேமேஜ் ஆக்கிறதுக்குன்னே பிறந்தது.